Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். I am A J Kukan. நிறைய நாளைக்கு பிறகு CSK ரசிகர்கள் அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விட்டுருப்பாங்க அப்படின்றதான் உண்மை. ஒரு எட்டு ஒன்பது தோல்விகளுக்கு பிறகு கேகேஆரோட நடந்த மேட்ச்ல வின் பண்ணி இருக்கிறாங்க. இந்த மேட்ச் தொடர்பாக தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஐபிஎல் ஐம்பத்தி ஏழாவது போட்டியாக இடம்பெற்றிருந்த போட்டி தான் கேகேஆர் மற்றும் CSK அணிகளுக்கு இடையிலான நேற்றைய போட்டி. இந்த போட்டியில CSK ரெண்டு விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணி இருக்கிறாங்க. இது தொடர்பாக முழுக்க முழுக்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். என்னென்ன சுவாரஸ்யமான விடயங்கள் இடம்பெற்றிருந்துச்சு இந்த மேட்ச்ல அப்படின்ற விடயங்களையும் பார்க்க போறோம். தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் CSK வின் பண்ணதுக்கான முக்கிய காரணம் யார் அப்படின்னு சொன்னா தோனி கடைசி ஓவர்ல அடிச்ச சிக்ஸரையும் சொல்லலாம். அதையும் தாண்டி மூணு டூ கே கிட்ஸ்களினுடைய ஒரு அபாரமான விளையாட்டு தான் இந்த மேட்ச் வின் பண்ணதுக்கு காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். யார் யார் அப்படின்னு சொன்னா பதிரானா, டிவால்ட் பிரீபிஸ், அடுத்தது நூர் அஹ்மத். இந்த மூன்று பேரும் சேர்ந்து அபாரமான ஒரு சிஎஸ்கேக்கு வந்து இந்த மூன்று பேரும் ஒரு தங்களுடைய பெஸ்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். பதிரானாவை பொறுத்த வரைக்கும் இருபதாவது ஓவர்ல பெர்மனி ஆறு ரன்னை வந்து விட்டு கொடுத்து கட்டுக்கோப்பான முறையில் அந்த இருபதாவது ஓவரை வந்து வீசி இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தன்ற மூன்று ஓவர்களையும் கொஞ்சம் ரன் போயிருந்தாலும் இருபதாவது ஓவர்ல, அதாவது டெத் ஓவர்னு சொல்லுவோம், அந்த ஓவர்ல வெறுமனி ஆறு ரன்னை விட்டு கொடுத்திருந்தார் அப்படின்றது ஒரு CSK கேகேஆரை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல இவர் வந்து நாலு ஓவரை வந்து வீசி இருந்தாரு, முப்பத்தொன்பது ரன்களை வந்து விட்டு கொடுத்திருந்தாரு. அடுத்தது வந்து நூர் அகமட். நூர் அகமட் வந்து இந்த ஐபிஎல் சீசன்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு பெஸ்ட் பிளேயர் அப்படின்னு சொல்லலாம். பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை வந்து எல்லா மேட்ச்லையும் கொடுத்துட்டு வராரு. ரன்களை வந்து கட்டுப்படுத்துறது வந்து நூர் அகமட்டுக்கு வந்து ஒரு கை வந்த கலை அப்படின்னு சொல்லலாம். எல்லா மேட்ச்லையும் வந்து நல்ல ஒரு பந்து வீச்சு பிரதியை வந்து வெளிப்படுத்திட்டு வர்றாரு. இந்த மேட்ச்லையும் நான்கு ஓவர் பந்து வீசி இருந்தாரு, முப்பத்தி ஒரு ரன்களை மாத்திரம் விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இன்னொரு டூ கே கிட்டார் அப்படின்னு சொன்னா டிவோல்ட் பிரீவிஸ் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து பேட்டிங்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு, வேற லெவல் பேட்டிங் அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க மூன்று பேரோட பெர்ஃபார்மன்ஸையும் பார்க்கும்போது சிஎஸ்கேக்கு வந்து ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம், நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அது அப்படி இருக்க இந்த மேட்சினுடைய ஸ்கோர் விவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு கேகேஆர் வந்து பேட்டிங் பண்றதுக்காக வந்திருந்தாங்க. கேகேஆர் தங்களுடைய இருபது ஓவர்கள் நிறைவிலே நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்களை மாத்திரம் பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுல ரஹானே நாற்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்றிருந்தார், மணிஷ் பாண்டி முப்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றிருந்தார், ரசல் அதிரடியாக முப்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இதன் அடிப்படையில் இருபது ஓவர்கள் நிறைவிலே கேகேஆர் அணி வந்து நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்களை வந்து பெற்றிருந்தாங்க. CSK அணியினுடைய போலிங்கை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஜட்டு, பதிரானா, நூர் அகமட் இவங்க மூன்று பேரும் நாலு நாலு ஓவர் வந்து பந்து வீசி ஒரு நல்ல ஒரு பந்து வீச்சு பிரதியை வந்து இன்றைய நாளில் கொடுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நூர் அகமட் நாலு ஓவர் பந்து வீசி முப்பத்தி ஒரு ஓட்டங்கள் விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்டுகளையும், அதே போல பதிரானா நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தொன்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்தனர், விக்கெட் எதுவும் கைப்பற்றவில்லை. அதே போல ஜட்டு நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இதன் அடிப்படையில் நூற்றி எண்பது ரன்களை அடித்தால் வெற்றி இலக்கு அப்படின்னு சொல்லி களத்திற்கு வந்தவர்கள் தான் சிஎஸ்கே அணி வீரர்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்திருந்தார்கள். ஆயுஷ் மாத்ரே, டெவன் கான்வே ரெண்டு பேரும் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்திருந்தாங்க அப்படின்றது இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமா இருக்குது. கடந்த போட்டியில அபாரமா துடுப்படுத்த ஆடி இருந்த ஆயுஷ் மாத்ரே இன்றைய போட்டியில பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார். அதுக்கு பிறகு வந்தவர் தான் ஊர்வில் பட்டேல். ஊர்வில் பட்டேல் இந்த மேட்சில அதிரடியாக ஆடி இருந்தார் அப்படின்னு நான் சொல்லணும். யார் அந்த பையன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு அதிரடியாக விளையாடி முப்பத்தி ஒரு ரன்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதுக்கு பிறகு வந்த அஸ்வின் எட்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க, ஜடேஜாவும் பத்தொன்பது ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க, என்னடா டக்கு டக்குன்னு விக்கெட் போகுதே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு அதாவது பவர் பிளேயில கிட்டத்தட்ட அஞ்சு விக்கெட் வந்து போயிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு வந்து இணைஞ்சு கொண்டவங்க தான் பிரீவிஸ் மற்றும் துபே அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை இன்றைய நாள்ல கொடுத்திருந்தாங்க. இந்த இவங்களுடைய பார்ட்னர்ஷிப் தான் இந்த மேட்சுக்கு ஒரு பக்கபலமா இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி டூ கே கிட் பிரீவிஸ் குட்டி ஏபிடி அப்படின்னு சொல்லக்கூடிய டிவோல்ட் பிரீவிஸ் வந்து பதினோராவது ஓவர்ல வைபவ் அரோரா அப்படின்னு சொல்ற பந்து வீச்சாளர் ஓவருக்கு முப்பது ரன்களை வந்து அதிரடியா பெற்றுக் கொடுத்திருந்தார் அப்படின்றது இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்குது. இவர் அதிரடியாக ஆடி தன்னுடைய கன்னி அரைச்சதத்தை வந்து பெற்றுக் கொடுத்திருந்தார். அதாவது ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து அதன் பிறகு ஆட்டம் இழந்திருந்தார். அதுக்கு பிறகு துபையோடு வந்து இணைஞ்சு கொண்டு வரத்தான் எங்களுடைய தல M S Dhoni. M S Dhoni கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம நின்றிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல துபேயும் நாற்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழக்க, அதுக்கு பிறகு கடைசி ஓவர்ல எட்டு ஓட்டங்கள் தேவை அப்படின்னு இருக்கிறப்ப லாஸ்ட் ஓவர் வந்து அன்ட்ரூ ரசல் வந்து வீசி இருந்தாரு. முதலாவது ஓவர்லே தல தோனி அந்த ஓலை வந்து சிக்ஸருக்கு மாத்தி இருப்பாரு. அது மூலமாக நம்மளுக்கு விளங்கிட்டு என்ன அப்படின்னு சொன்னா சிஎஸ்கே வின் பண்ண மாதிரி தான் அப்படின்னு. அதுக்கு பிறகு இரண்டு பந்துகள் மீதம் இருக்க இந்த வெற்றியை வந்து பெற்றுக் கொண்டு இருந்தாங்க. நம்மளுக்கு அதாவது சிஎஸ்கேக்கு இந்த மேட்ச் முக்கியம் இல்லை அப்படின்றது தெரியும், அதாவது ஆறுதல் வெற்றியா இருக்கும் அப்படின்றது தெரியும். ஆனா கேகேஆருக்கு இது இம்பார்ட்டன்ட் மேட்ச் அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது பதினோரு போட்டியில விளையாடி பதினோரு புள்ளிகளோட வந்து இருந்திருந்தாங்க. இந்த போட்டியில வின் பண்ணி இருந்தா அவங்களுக்கு பதிமூன்று புள்ளியாக வந்து மாறி இருக்கும். மாறி இருந்தா கிட்டத்தட்ட நான்காவது ஐந்தாவது இடத்துல வந்து போயிருப்பாங்க. இன்னும் இரண்டு போட்டிகள் மட்டும் அவங்களுக்கு மீதம் இருக்கு. இந்த போட்டியில் இரண்டுகள்லையும் வின் பண்ணாலும் இவங்க உள்ள போவாங்களா, அதாவது பிளே ஆஃபுக்கு போவாங்களான்றது டவுட் தான். ஏன்னு சொன்னா மற்ற மற்ற அணிகள் வந்து வின் பண்ற பட்சத்துல முன்னுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஆறாவது இடத்துல வந்து கே கே ஆர் அணி இருந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த வெற்றியோடு சேர்த்து எத்தனையாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா தொடர்ந்தும் பத்தாவது இடத்துல தான் இருக்கு. ஓகே, இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு ஆறுதல் வெற்றி அப்படின்னு சொல்லலாம் என்ன. அதே போல சிஎஸ்கே டீம்ல குட்டி ஏவிடி, குட்டி ரஷித் கான், குட்டி மலிங்கா அப்படின்னு சொல்லி இந்த டூ கே கிட்களின் மூலம் தான் இந்த மேட்ச் கிட்டத்தட்ட வின் பண்ணிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல நேற்றைய நாள்ல அதிகமா பேசப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ரோஹித் சர்மா டெஸ்ட் போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெறுவதாக வந்து அறிவிச்சிருந்தார். இந்த விஷயம் வந்து ரசிகர்களிடையே ஒரு சோகமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு டெஸ்ட் கேரியரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அறுபத்தேழு போட்டிகள்ல வந்து விளையாடி இருக்கிறாரு. அதாவது நூற்றி பதினாறு இன்னிங்ஸ்ல விளையாடி கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முன்னூற்றி ஒரு ரன்களை வந்து இதுவரை அடித்திருக்கிறார் அப்படின்றதும் ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. அதுல வந்து பன்னெண்டு சதங்களும் பதினெட்டு அரை சதங்களும் உள்ளடங்குகின்றன அப்படின்றதும் இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்குது. ஓகே, இந்த சிஎஸ்கே மற்றும் கேகேஆர் மேட்சை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.